அனைவருக்கும் வணக்கம். 4,70,00,000 ஆண்டு பழமையான வாசுகி பாம்பு மர்மத்தை கண்டறிந்த ஆய்வாளர்கள். சிவபெருமான் பாற்கடலை கடைய மத்தாக பயன்படுத்தியதுதான் வாசுகி பாம்பு. உலகிலேயே மிகவும் நீளமான அதிக உடல் பருமனான பாம்புகளில் ஒன்றான வாசுகி இந்தியாவின் குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் வாழ்ந்ததை கண்டுபிடித்துள்ளதாக ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த பாம்பானது 4,70,00,000 ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததாக ஆய்வாளர்கள் கணக்கிட்டுள்ளனர். குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் உள்ள சுரங்கத்திலிருந்து கடந்த 2005ஆம் ஆண்டு சில எலும்புகள் புதைப்படிமங்களாக கிடைத்துள்ளன. இதன்போது முற்காலத்தில் வாழ்ந்த ராட்சத முதலை இறந்து பூமிக்கடியில் புதைந்து இருக்கலாம் எனவும் அதன் எலும்புகள் தான் புதைப்படிமங்களாக இப்போது கிடைத்துள்ளதாகவும் கூறப்பட்டது. இருப்பினும் அந்த எலும்புகள் முதலைக்குரியதுதான் என்பது உறுதி செய்யப்படாத நிலையில் அந்த புதைமடிவ எலும்புகள் ஆய்வுக்காக சேகரிக்கப்பட்டன. அந்த எலும்புகள் எந்த உயிரினத்துக்கானது என்பது பற்றிய ஆய்வுகள் தொடங்கப்பட்ட நிலையில் கடந்த 2022இல் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் பூமியில் 50 அடிக்கு ராட்சதை பாம்பு வாழ்ந்துள்ளது என்பதென கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதாவது குஜராத் மாநிலம் கட்ச் பகுதியில் புதைமங்களாக கிடைத்த எலும்புகள் ராட்சத பாம்புக்குரியது எனவும் அந்த பாம்பு அனகொண்டா வகையை சேர்ந்தது எனவும் இந்த பாம்பின் பெயர் வாசுகி எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்து கடவுள்களில் ஒருவரான சிவபெருமானுக்கும் வாசுகி பாம்புக்கும் நெருங்கிய பந்தம் உள்ளதாக புராணங்களில் கூறப்பட்டுள்ளது. சிவபெருமான் பாற்கடல கடையை மத்தாக பயன்படுத்தியது வாசுகி என்னும் பாம்பு எனவும் இந்நிலையில் அந்த வகை வாசுகி பாம்பை சேர்ந்ததுதான் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த பாம்பு எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பாம்பு பொதுவாக சூடான பிரதேசத்தில் தான் வசிக்கும் என்பதால் குஜராத்தின் கட்ச் என்பதும் வெப்பம் நிறைந்த பகுதி என்பதால் அங்கு இருந்திருக்க வாய்ப்புள்ளது என ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த அரிய தகவல்களுடன் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு புதுசாக இருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.